Hello friends, welcome to Idhu Ungal Samayal. இன்றைக்கி ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான பருப்பு பொடிங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செய்யும்பொழுது மட்டும் இந்தளவு டேஸ்ட்டு வரமாட்டேங்குது. அப்படி என்ன சீக்ரெட் ஹோட்டலில் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி சொல்கிற அளவுகள் எல்லாமே ஒரே கப்லேயே மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் வந்து பேன் வச்சுக்கோங்க. இது வந்து இரும்பு கடாயாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. நான் இன்றைக்கி வந்து இந்த பேனில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் இரும்பு கடாய் இருந்ததுன்னா நீங்கள் அதில் செஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவு துவரம் பருப்பு செஞ்சுக்கலாங்க. இதுதான் மெயினே, டேஸ்ட்டு இதுதான் கொடுக்க போகுது. ஸ்டார்டிங்லேயே இதை சேர்த்துக்கணும். பருப்பு அளவுகள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செஞ்சு பார்த்தோம்னா ஹோட்டலில் கிடைக்கிற எக்ஸாக்ட் டேஸ்ட்டு வராது. இந்த அளவுகளில் தான் வைக்கணும்னா அடுப்பு அந்தளவு வச்சாதான் உங்களுக்கு பருப்பு நிதானமாக வெந்து வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா இதை வந்து அப்படியே அரைச்சி தானே நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் வறுக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்து விட்டுட்டே இருக்கணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அது மாதிரி ஸ்டார்டிங்கில் சேர்க்கும் பொழுது கடாய் ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். ஒரு கப்பளவு இதில் சேர்த்துட்டு நல்லா அதை கைவிடாமல் வறுத்து விட்டுட்டே இருங்க. இது கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் விட்டு வறுத்து விட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், ஆனால் ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போது கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு, காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி சேஞ்ச் ஆகணுங்க. கலர் மாறினதுக்கப்புறம் இதை உடனேவே தட்டின மா தட்டில் வந்து மாற்றிடணும். மாற்றி பரத்தி விட்டுறணும். அது வந்து சேர்த்ததுக்கப்புறமுமே கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனால் ஹீட்டாக இருக்கிற வரைக்குமே கலர் மாறும். அதனால் நல்லா பரத்தி விட்டுருங்க. அது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போது அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பளவு வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு சேர்ப்போம் இல்லையா, அந்த வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் வந்து அடைக்கெல்லாம் சேர்க்கும் பொழுது கடலைப்பருப்பு சேர்த்து செஞ்சு பார்த்துருப்பீங்க. அடையில் வந்து கொஞ்சமாக துவரம் பருப்பு சேர்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதை வந்து ஏற்கனவே பேன் ஹீட்டாக இருக்கிறதுனால அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு அதில் தான் நீங்கள் வறுத்து விடணும். ஏன்னா இந்த பருப்பு சிறு சிறுசாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா சீக்கிரமே கலர் சேஞ்ச் ஆயிரும். உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும், நல்லா இருக்காது. அதனால நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு வறுத்து விடுங்க. கலர் ஓரளவுக்கு லைட்டாக சேஞ்ச் ஆகும் பொழுது என்ன பண்ணிக்கணும்னா சீரகம் இருக்கு இல்லையா, ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்க்கறது மூலியமாக வயிறு உப்புசம் அந்த மாதிரி எதுவுமே வராது. அதுக்காக தான் சேர்க்குறோம். என்ன தான் மிளகாய் சேர்த்தாலும் மிளகு சேர்த்து செஞ்சாதான் ஒரு ட்ரெடிஷ்னல் டச்சோட அதனுடைய ஃப்ளேவரும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் மிளகும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விடுங்க. நீங்கள் வந்து கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் சீரகமும் மிளகும் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் நம்ம சேர்த்த அந்த பாசிப்பருப்பு ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இந்த சீரகத்தையும் மிளகையும் சேர்த்து வறுத்துட்டு இதையும் நல்லா பரத்தி விட்டுறணும். கலர் நல்லாவே மாறிடுச்சு.
இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளை பூண்டு இருக்கு இல்லையா, கண்டிப்பாக சேர்க்கணுங்க. தோலோடவே சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதை லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். இதை வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே விட்டுறணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கக்கூடாது. அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சைடு திருப்பிடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெள்ளை பூண்டை வந்து நல்லா வந்து வறுக்காமல் போட்டுருவாங்க, சத சதன்னு ஆயிரும். இதை நீங்கள் அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா பருப்போட டேஸ்ட் வராது. அதுக்கப்புறம் paruppu podi வந்து சீக்கிரத்துலேயே கெட்டு போயிடும். அதனால் இதை வறுக்கிறதுக்கு நல்லா டைம் கொடுங்க, அது வதங்குறதுக்கு நல்லா டைம் கொடுங்க. எண்ணெய் எதுவுமே எதுக்குமே சேர்த்துறாதீங்க, சிக்கு வாடை அடிச்சிடும். எண்ணெயே சேர்க்காம ட்ரையாகவே இதை வறுத்து விடணுங்க. எந்த இதுக்குமே நம்ம எண்ணெய் சேர்க்கக்கூடாது. வெள்ளைப்பூண்டு எதுக்கு சேர்க்குறோன்னா பருப்பெல்லாம் சேர்த்துருக்கறனால வாயு தொல்லை வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காண்டி வெள்ளைப்பூண்டு ஒரு ஏழு பல்ல போட்டு நல்லா அந்த மாதிரி வந்து வறுத்து விட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது கூட காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய் வத்தல் நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். இது வந்து ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு இது இறக்க போகிற ஸ்டேஜ் வரும் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அப்பப்போ மட்டும் கடாயை லைட்டாக இந்த மாதிரி குலுக்கி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது திரும்பிக்கிறோம், ஈஸியாக வந்து கலரும் சேஞ்ச் ஆயிரும். ஒரு பத்து மிளகாய் வத்தல் சேர்த்துக்குங்க. காரம் உங்களுக்கு தேவை தேவைப்படுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் காரத்தினுடைய அளவு தெரியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு, இதுக்கு வந்து ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு அப்படின்றது சரியாக இருக்கும். நான் ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அரைக்க போகும்போது தான் சேர்ப்பேன். நம்ம ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, சப்ஸ்கிரைபர், இந்த மாதிரி வ வறுத்து விட்டு சேருங்க, அது நல்லாயிருக்கும், இன்னொன்று வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு க கைப்பிடி அளவு பார்த்திங்கன்னா நம்ம மணமூட்டி சேர்த்துக்கலாம். தமிழில் வந்து இதுக்கு மணமூட்டின்னு தான் பேர் கருவேப்பிலைக்கு. ஸோ சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. செரிமானத்துக்கும் நல்லது, எல்லா பிரச்சனைக்குமே கருவேப்பிலை நல்லதுங்க. ஓரத்தில் ஒதுக்காமல் நிறையாவே நம்ம சேர்த்துக்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் செய்யணும் அப்படின்றதுக்காண்டி இன்றைக்கி கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். நார்மலாக மூணு கைப்பிடி வந்து கருவேப்பிலை போட்டு வறுத்து சேர்த்துருவேங்க. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா அடுப்பை கண்டிப்பாக ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா பொட்டுக்கடலைக்கு இந்தளவு நம்மளுக்கு போதுங்க அடுப்பு ஹீட்டாக இருக்கிறது. இதுலேயே அவ்வளோ கிறிஸ்பியாக வந்துடும். இதுவுமே ஒரு கப்பளவு சேர்த்தாச்சு. இதை வெறுமனே வாயில் போட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இப்போது நல்லா வறுத்து விட்டாச்சு, கலரும் நல்லா மாறிடுச்சு. இது சீக்கிரத்தில் மாறிடும், அதனால் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பருப்புக்கு மாதிரி டைம் நிறையாலாம் ஆகாது, டக்குன்னு முடிஞ்சிருங்க. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா இதையும் வந்து அடு இதில் மாற்றிடலாம், தட்டில் மாற்றிடலாம். இப்போ எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சி விட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூண்டு மட்டும் நான் தனியாக வச்சுருக்கிறேன். வெள்ளைப்பூண்டு கூட அரைச்சோம் இல்லையா, சேர்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி மிளகாய் வத்தல் இது எல்லாமே அது எல்லாத்தையுமே நான் தனியாக வச்சுருந்துருக்கிறேன். இப்போது அது எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கலாம், மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல அரைச்சிக்கலாம். ஒரு சுற்று சுற்றிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பருப்பு பொடியை சேர்த்து நீங்கள் சுற்றுனீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக பவுடர் மாதிரி சூப்பராக வரும். நீங்கள் வந்து வெள்ளைப்பூண்டை ஒழுங்காக வதக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும், சக்கையாக இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் நல்லா பிளாக் கலரில் ரெண்டு சைடு வர்ற மாதிரி வறுத்து விட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி அரைச்சிங்கன்னா கெட்டே போகாது, அப்படியே இருக்கும் ரொம்ப நாளைக்கு. ஒரு பாக்ஸில் மட்டும் ஈரம் படாமல் வச்சுக்கோங்க. அப்படியே இந்த பருப்பு பொடியை வடித்த சாதத்தில், குக்கரில் வைக்கக்கூடாது, வடித்த சாதத்தில் மேலாப்பில் போட்டு அப்படியே ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் சேர்க்கணும். சில பேர் நெய் சேர்ப்பாங்க, நல்லெண்ணெய்க்குடைய டேஸ்ட்டே தனி தான். அதுவும் இந்த பருப்பு பொடிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அமிர்தமாக இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஹோட்டல் என்னங்க ஹோட்டல், உங்கள் வீட்டிலையே நீங்கள் ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்களை பாராட்டி தள்ளிடுவாங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அந்தளவு ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். Thank you friends, bye.